ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு, ஆனால் எனக்கு இதுதான் முதலிரவு.
அவர் வந்துட்டாரு, இருங்க.
எப்படா இது நம்ம பெட்ரூம் தானே? ஃபர்ஸ்ட் நைட் உனக்கு எனக்கு தானே?
எஸ்.
அப்புறம் என்னடி எக்மோர்ல உட்கார்ந்துருக்க மாதிரி அம்புடி பண்ணி இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க? என்ன இது?
என்னங்க என்னங்க நீங்க? பைட்டோ பைட்டோ பைட்டோ.
என்ன?
ஏங்க, இவர் யார் தெரியுமா? இவர் பெரிய பைனான்சருங்க.
யாரு பைனான்சியரா? எதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நைட்ட பணம் முடிச்சு ஃபாரினுக்கு விக்க போறியா?
ஐயோ, அது இல்லைங்க, இவரு சேட்டு.
ஏய், சாந்தி முகூர்த்தத்துக்கு ஐயர் தாண்டி வரணும். சேட்டை பண்றதுக்கு சேட்டெல்லாம் எதுக்கு வர்றாங்க இங்க?
இருங்க இருங்க, உங்களுக்கு விளக்கமா சொல்றேன்,
என்ன என்னடி
படிங்க.
எதை படிக்கிற நேரத்துல எதை படிக்க சொல்ற? நீயே படி.
ஓ correct. Lancer, Toyota, Benz, Safari, Matiz, Tata Sumo.
என்ன பூரா இங்கிலீஷ் படம் பேரா இருக்கு? ஓ, செக்ஸ் படமா? கேசட் பாக்கணுமா நீ?
மூஞ்சி, இதெல்லாம் காருங்க பேருங்க. இதுல ஏதாவது ஒண்ணு டிக் பண்ணுங்க.
அடியே லல்லி, முதல்ல நம்ம ரெண்டு பேரும் டிக் பண்ணிக்கிறோமா? கார்ல எப்ப வேணாலும் ஏறலாம். ஃபர்ஸ்ட் நைட் போனா திரும்ப வருமா?
ஐயோ, அவசரப்படாதீங்க. முதல்ல நான் இவங்களை எல்லாம் கவனிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களை கவனிப்பேன்.
எது இவங்க எல்லாம் நீ கவனிக்க போறியா? அடியே, நீ ஏன் பொண்டாட்டி?
ஐயோ, நான் சொல்றதே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நான் உங்க பொண்டாட்டி தான், யார் இல்லன்னு சொன்னா. இவரு நம்ம வாங்க போற காருக்கு லோன் கொடுக்கறவரு. நீங்க கையெழுத்து போட்டா அவரு பணம் கொடுப்பாரு.
கையெழுத்து கொண்டாட போறத கொண்டாடா.
அரே பாய், அதுக்கு முன்னாடி நீ டூ லேக்ஸ் பணம் கொடுக்கணும். அப்புறம் மாசம் மாசம் வட்டி கொடுக்கணும். அப்புறம் நான் கீ கொடுக்கும்.
டூ லட்சம் ரெண்டு லட்சமா ஏங்கிட்டியா? போடா, நல்ல வாயில வந்துடும். ஆமா, அந்த யாரு?
அவரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டுங்க. நம்ம வாங்க போறோம்ல காரு, அதுக்கு இன்சூர் பண்றதுக்கு வந்திருக்காரு.
சார், உங்களுக்கு இன்சூரன்ஸ் பத்தி தெரியாது.
தெரியல, அப்புறம் என்ன பண்ணைக்கு வந்த?
சார், ஒருவேளை உங்க கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுல நீங்க செத்தே போயிட்டேன்னு வச்சுக்கோங்க.
ஏட்டா, ஃபர்ஸ்ட் நைட்ல பேசுற பேச்சா நாக்கு அறுத்து முடியாது. நல்ல முழுமா இளவ பத்தியே பேசுறீங்களா? எடுவிட்ட பையனா என்ன ஏண்டி, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட விவசாயம் இல்ல. யாரை கட்டி நீங்க இங்க உட்கார வச்ச?
யாரு கேட்டு நீங்க அவங்கள எல்லாம் அடிச்சு விரட்டுனீங்க?
லலிதா, ஏதா இருந்தாலும் லைட் ஆஃப் பண்ணிட்டு இருட்டுல உட்கார்ந்து பேசுவோமா? சுச்சி எங்க இருக்கு?
சுவிட்சில கைய வச்சுங்க, மணிக்கட்டை வெட்டி போடுவேன்.
எது கட்ட புருஷனை பார்த்து பேசுற பேச்சா இது?
போங்க வெளியில, போங்க வெளியில, போங்கன்னு சொல்றேன்.
யாரு? போக முடியாது, போக முடியாது.
கேக்குதா?
கொலையா? கொலை பண்ண முடியாது. இத பத்தி யாருமே சொல்லவே இல்லையே.
அன்னைக்கு நீ என்ன பொண்ணு பார்க்க வரும்போது உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன மறந்து போச்சியா?
மறந்து போச்சா? மறந்து போச்சா? குடுக்கறத தின்னுட்டு குடுக்காம கொண்டு ஓடி போயிரு சொன்னேன்ல.
ஆமா சொன்னீங்க.
உனக்கு என்ன தைரியம் இருந்தா
உங்க அப்பா தான் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு.
எங்க அப்பா ஆயிரம் சொல்லுவாயா? உனக்கு எங்க போச்சு புத்தி? நாம கறிக்கட்ட மாதிரி இருக்கிறோமே, அந்த பொண்ணு செக்க செவேல்னு இருக்கிறாளே, நாம படிக்காத முட்டாளாச்சே, அந்த பொண்ணு எஸ்எஸ்எல்சி வரைக்கும் படிச்சவளாச்சே, ஒரு நாளாவது நீ யோசனை பண்ணி பாத்திருப்பியா? பொண்ணு கிடைச்சா பார்த்து உள்ள வந்துட்டியே. அது இருக்கட்டும், இந்த மூஞ்சிய ஒரு நாளாவது நீ கண்ணாடியில பாத்திருப்பியா? இங்க பாரு, இங்க பாரு, இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் எப்படி ஒத்து போகும்?
சுந்தரி, நீ சிவப்பு தான், நான் கருப்பு தான், ஒத்துக்கிறேன். நீ நானும் சேர்ந்து ஏன் இந்த வீட்டை ஆள முடியாது? இந்நேரம் உங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் வாழ்க்கை பயணத்தை தொடங்கி இருப்பாங்க. நம்மளும் மலமலன்னு ஆரம்பிச்சு ஸ்பீடா போய் அவங்கள ஓவர்டேக் பண்ணிடலாம். வா சுந்தரி, வா, கம் ஆன்.
தொட்டா கைய வெட்டிடுவேன்.
ஊத்து.
ஏங்க சோடா ஊத்திட்ட போதுமான்னு பாருங்க.
சோடாவா ஊத்துன? நான் என்னைக்கு சோடா ஊத்துனேன்?
ஏங்க நீங்க தினம் சோடா ஊத்தி தானே குடிப்பீங்க?
அடி கிறுக்கச்சி, அது லோக்கல் சரக்கு, இது ஃபாரின் சரக்கு. ஃபாரின் சரக்குல சோடா ஊத்துனோம்னா கிக்கு இறங்கிடும்.
நீங்க ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சரக்கு குடிக்கிறீங்க, இது என்ன சரக்குன்னு எனக்கு எப்படிங்க தெரியும்?
ஏய், புருஷன் ஒவ்வொரு நிமிஷமும் என்ன பண்றான்னு தெரிஞ்சுக்கணும். அவதான் பொண்டாட்டி. பத்தாய் அறிவு கெட்ட ஏன்டி இப்படி எல்லாம் என் உயிரை எடுக்கிற நீ? ம். ஏண்டி என்ன தைரியம் இருந்தா என்கிட்டயே வேலைக்கு போற சொல்லுவேன். இந்த ஐடியா உனக்கு யாரு கொடுத்தா? யாரு கொடுத்தா? பக்கத்து வீட்டுல புதுசா குடி வந்திருக்காரு அந்த மாமி கொடுத்த ஐடியாவா?
இல்ல.
வேற யாரு? அக்கம் பக்கத்துல குடி இருக்காருங்க உன் ஃப்ரெண்டு அவ்வளவு கொடுத்த ஐடியா?
ஐயோ இல்ல,
வேற யாரு நீ கொடுத்தா?
நானே சிந்திச்சேன்.
நீ இந்த மாதிரி ஒரு வீட்டுல ரெண்டு பேரும் சிந்திக்க கூடாது. அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு ரெண்டு வாசப்படி கூடவே கூடாது. புருஷங்காரன் சிந்திக்கணும், பொண்டாட்டிங்கிறவ அதை ஃபாலோ பண்ணணும். புரியுதா? இது எத்தனை?
ரெண்டு ஒன்னு மூணு.
இது ரெண்டையும் சேர்த்தா இல்ல நாலு.
ரெண்டு ஒண்ணு மூணு தாங்க வரும்.
அது பள்ளிக்கூடத்து கணக்கு, இது புருஷன் கணக்கு. புருஷன் சொன்னா ரெண்டு ஒண்ணு நாலு. இப்ப சொல்லி எத்தனை?
நாலு.
இத நீ கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ற. அப்படி ஃபாலோ பண்ணேனா பீச்சுக்கு பக்கத்துல கண்ணகி சிலை இருக்கு பத்தியா? அங்க என் பொண்டாட்டியும் பத்தினின்னு உனக்கு ஒரு சிலை வைப்பேன். இதுல நீ ஏதாச்சும் மிஸ் ஆன அப்படியே கண்ணம்மாப்பட்ட சுடுகாட்டுல கொண்டு வச்சு உன்னை உசுரோட சமாதி ஆக்கிடுவேன். புரியுதா? Door lock.
இல்ல,
இது உனக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குதுங்க. எங்க ஆத்தா வீட்டுல கூட எனக்கு இப்படி வாங்கி கொடுத்ததே இல்லைங்க.
ஆமா, வாத்தா பெரிய ராஜ பரம்பரை. புருஷன் புருஷன் தாண்டி.
ஏங்க
என்னடி
இதெல்லாம் வாங்குறதுக்கு உங்களுக்கு ஏதுங்க பணம்?
என்ன கேட்ட?
ஏது பணம்னு கேட்டேன். ஐயோ,
ஏது எதுக்குங்கிற கேள்வியே என்கிட்ட கேட்கப்படாது. வாங்கி கொண்டாந்து குடுக்கறத நாய் பிஸ்கட்டை கவன மாதிரி அப்படியே கவிக்கணும். புரியுதா? என்னடி?
நாய்.
கண்ணழகு.
சி சி அண்ணே, கொஞ்சம் வழியை விட்டுக்கலுங்க.